ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக.